அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நாம் இந்த காணொளியில் 12ஆம் நூற்றாண்டில் கம்பரால் எழுதப்பட்ட கம்பராமாயணத்தில் வருகின்ற சில முக்கியமான விஷயங்கள், அதாவது கம்பராமாயணத்தின் முக்கிய கதாபாத்திரமாகிய இராவணன் தொடர்பான பல்வேறு விடயங்களை ஆராய விளைகின்றோம். அந்த விடயங்களை ஆராய்வதற்கு முன்னர் இந்த காணொளியை நீங்கள் பார்க்கின்ற பொழுது இதில் பல்வேறு விதமான இலக்கிய விஷயங்களையும் மாணவர்களுக்கும் இலக்கியத்தை விரும்புபவர்களுக்கும் தேவையான பல்வேறு விடயங்களை நான் தொடர்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எனவே இந்த என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் அமர்த்தி விட்டீர்கள் என்றால் நான் போடுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இராவணன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சிவபிரானுடைய அனுக்கிரகத்தையும் நல்ல வரத்தையும் பெற்றவன். அதன் காரணமாக உலகத்தில் பல்வேறு விஷயங்களை, அதாவது உலகத்தில் தன்னை விட யாரும் மிஞ்ச முடியாது என்று சொல்லக்கூடிய அளவு பல்வேறு விடயங்களை அவன் கற்றிருந்தான். அந்த கற்றிருந்த விடயங்கள் அனைத்தையும் விட தன்னுடைய மனதை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த கலையை அவன் கற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை, மனதில் எழுகின்ற ஆசையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதன் காரணமாகத்தான் ராமபிரானுடைய பாணத்திலே அவனுடைய உயிரை நீக்க நேண்டி வந்தது. இந்த இராவணனுக்கு 10 தலை என்று சொல்லுவார்கள். அந்த 10 தலையோடு அவன் இருந்ததாக இல்லை என்று வாதிடுபவர்களும் சிலர் இருக்கின்றார்கள். அந்த 10 தலையும் 10 விதமான கலைகளை அவன் கற்றிருந்தான் என்பதை வெளிப்படையாக சொல்வதற்காகத்தான் 10 தலையோடு இராவணனை சித்தரிக்கின்றார்கள். இராவணன் சம்பந்தமாக 12ஆம் நூற்றாண்டிலே எழுதப்பட்டிருந்தாலும் கூட இன்று வரை ராவணன் தமிழனா அல்லது வேறு இனத்தவனா ஆரியனா என்றெல்லாம் பல்வேறு கதைகள் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவனுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தது ராமபிரானுடைய மனைவியாகிய சீதையை அவன் கவர்ந்து கொண்டு இலங்கைக்கு வந்ததுதான். கவர்ந்து வரும்பொழுது அவன் சீதையின் மீது கைப்படாமல் கொண்டு வந்தான் என்பதை காரணம் காட்டி ராவணன் ஒரு ஒழுக்கமானவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவன் ஒழுக்கமானவனா இல்லையா என்பதை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு இராவணன் கடத்தி கொண்டு வந்த சீதை தனிமையில் இருந்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இராவணன் வந்து சீதையை அச்சுறுத்துகின்றான். தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் சீதையை அழித்து விடுவேன் என்று சொல்லுகின்றான். ஆனால் சீதை எப்படியோ இராமபிரான் வந்து தன்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றார்.
இந்த சம்பவங்கள் இப்படி இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ராமபிரான் இந்தியாவிலிருந்து சீதா பிராட்டியாரை தேடிக்கொண்டு வருகின்றார்கள். அதற்கு உதவுவதற்காக ஆஞ்சநேயர் ஹனுமான் வருகின்றார். ஆஞ்சநேயர் வந்துதான் இலங்கையில் சீதை எங்கு ஒளித்து வைத்திருக்கின்றான், ராவணன் எங்கே ஒளித்து வைத்திருக்கின்றான் என்பதை கண்டுபிடிக்கின்றான். கண்டுபிடித்து ராமபிரான் கொடுத்து அனுப்பிய கணையாழியை சீதையிடம் காட்டும் பொழுது சீதை உண்மையிலேயே சந்தோஷம் அடைகின்றார். எப்படியோ தன்னுடைய கணவனாகிய ராமபிரான் வந்து தன்னை காப்பாற்றி அழைத்துச் செல்வார் என்ற நம்பிக்கையும் அந்த நேரத்தில் சீதாதேவியின் மனத்திலே உருவாகின்றது. எனவே அந்த சீதை தன்னுடைய கையில் இருந்த கணையாழியை ஞாபகத்துக்காக ஆஞ்சநேயரிடம் கொடுத்து அதை ராமபிரானிடம் சேர்க்கும்படி கேட்டுக்கொள்ளுகின்றார். அப்படி இரண்டு பேரும் தங்களுடைய கணையாளிகளை ஆஞ்சநேயர் மூலமாக மாற்றிக்கொள்வதன் மூலம் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுகின்றார்கள். அதாவது சீதை தனிமையில் கவலையில் இருப்பதை ராமரும், ராமர் தன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை சீதையும் புரிந்து கொள்ளுகின்றார்கள். அதற்கு ஆஞ்சநேயர் மிகவும் உதவியாக துணையாக இருந்திருக்கின்றார். இந்த விஷயங்கள் இவ்வாறு நடந்து கொண்டு இருந்த சமயத்தில் ராமபிரானும் ராவணனும் போரிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் ராவணன் தன்னிடம் இருந்த அனைத்து போராளிகளையும் பயன்படுத்தி, தன்னிடம் இருந்த தான் கற்றிருந்த அனைத்து வித்தைகளையும் பயன்படுத்தி, தன்னுடைய சகோதரன் பிள்ளைகள் என்று எல்லோரையும் பயன்படுத்தி இந்த யுத்தத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தான். ராமபிரான் வந்து மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருந்தாலும் ராவணனோடு தொடர்ந்து 18 மாதங்கள் சண்டையிட வேண்டி நேர்ந்தது. அதற்கு காரணம் ராவணன் கற்றிருந்த வித்தைகளும் அவன் கற்றிருந்த மாயாஜாலங்களுமே என்று சொல்லுவார்கள். இவ்வாறு தொடர்ந்து 18 மாதங்கள் யுத்தம் நடந்திருந்த போதிலும் அவன் சீதையை விட்டு கொடுக்கவோ அல்லது சீதையை ராமபிரானோடு அனுப்பவோ அவன் மனம் இடம் கொடுக்கவில்லை. அதற்கு காரணம் அவனுடைய மனதை அவன் அடக்கியால அல்லது மனதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் முக்கியமான காரணம். இந்த சந்தர்ப்பத்திலே அவனோடு இருந்த அவனுடைய தம்பியும் கூட ராமபிரான் நேர்மையானவர் என்பதை அறிந்து ராமபிரானுக்கு உதவியாக வந்து சேருகின்றார். இவ்வாறு பல்வேறு உதவிகளை ராமபிரான் பெற்று ராவணனை இறுதியாக சண்டைக்கு எடுக்கும் பொழுது இராவணனோடு போர் செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஏனென்றால் இராவணன் தனக்கிருந்த அனைவரையும் இழந்து ஆயுதங்களையும் இழந்து தனிமைப்படுத்தப்பட்ட போது ராவணனே நேரடியாக வந்து ராமபிரானோடு சண்டையிடுகின்றார். அவ்வாறு சண்டையிடுகின்ற பொழுது தன்னுடைய பலம், தன்னிடம் இருந்த எல்லா விதமான திறமைகளையும் சக்திகளையும் இழந்து தன் கையிலே இருந்த ஆயுதத்தையும் இழந்து தவிக்கின்றான். அவ்வாறு தவித்து கொண்டிருக்கின்ற நேரத்திலும் இராமபிரான் அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கின்றார். இன்று போய் நாளை வா என்று சொல்லி அந்த சந்தர்ப்பத்தையும் கூட அவன் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. தன்னுடைய சகோதரன், தன்னுடைய மனைவி மண்டோதரி போன்றவர்கள் கொடுத்த அறிவுரைகளையும் அவன் கேட்கவில்லை. இந்த இடத்தை கம்பர் மிகவும் அழகாக வர்ணிக்கின்றார். அதாவது இராவணனுடைய நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், விடங்கொண்ட மீனைப் போலும் வெண்தணல் மெழுகு போலும் படங்கொண்ட பாந்தல் வாயிற் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் சிறுக்களத்துற்ற போது கடன் கொண்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பதுதான் அந்த கம்பருடைய வர்ணனையாக இருந்தது. ராவணன் என்ன நிலையில் இருந்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ராவணனுடைய போர் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களை நான் மீண்டும் ஒரு முறை வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், அது பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை அமர்த்தி விடுங்கள் என்று சொல்லி இவ்வாறு ராமபிரானோடு சண்டையிட்டவன் இறுதியாக தோல்வியடைந்து ராமபிரானுடைய ராமபாணம் அவனுடைய வயிற்றில் தைத்ததன் காரணமாக உயிர் பிரிகின்றான். உயிர் பிரியும் முன்னர் தன்னுடைய அனுபவங்களை இலக்குவணன் மூலமாக ராமபிரானுக்கு அறிவுரை கூறுகின்றான். உண்மையில் இந்த இராவணன் யார் என்று பார்ப்போமானால், இராவணன் வந்து அகஸ்திய மாமுனிவருடைய சகோதரராகிய புலஸ்திய முனிவருடைய மகன் விசிரவசுவின் மகன். இந்த விசிரவசுக்கு இரண்டு மனைவிமார்கள். முதல் மனைவியின் பெயர் வாரவர்ணினி என்பதாகும். இவருக்கு ஒரே ஒரு மகன் தான் இருந்தான். அவன் பெயர் குபேரன். குபேரன் தான் பணத்துக்கான கடவுளாக இன்று வரை மக்கள் வணங்கி வருகின்றார்கள். இந்த விஸ்ரவசுவினுடைய இரண்டாவது மனைவி கைகேசி. இவரை கைகேசி, கைகசி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அவர் வந்து அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். இந்த அரக்கர் குலத்தை சேர்ந்த கைகேசிக்கும் விஸ்ரவசுக்கும் பிறந்த குழந்தைகள் தான் இராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகை ஆகிய 4 பேரும். இந்த 4 பேரும் அரக்கர் வம்சத்தை சார்ந்தவர்களாகவே தான் இருக்கின்றார்கள். இந்த குபேரனுக்கு சொந்தமான இலங்கையை இராவணன் குபேரனிடமிருந்து பறித்து கொண்டு இந்த நாட்டை ஆட்சி செய்ததோடு அந்த குபேரனை இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கவும் செய்தான். தன்னுடைய மூத்த தாயினுடைய மகனாகிய மூத்த சகோதரனை அவ்வாறு செய்த இராவணன் இறுதியில் ஒன்றும் இல்லாமல் அழிந்து போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. எனவே இராவணன் வந்து எல்லா விதமான வித்தைகளை கற்றிருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த மனதை அடக்கிக் கொள்ள முடியாமலும் அதில் ஏற்பட்ட ஆசையின் காரணமாகத்தான் தன்னுடைய எல்லா விதமான செல்வங்களையும் இழந்து நிர்கதியாகி இறுதியில் மரணம் எய்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆனால் அவனுடைய மனைவி மண்டோதரி மிகவும் புத்திசாலித்தனமாகவும் நல்ல சிந்தனை உடையவளாகவும் இருந்தாலும் கூட அவள் சொன்னதையும் இந்த இராவணன் மதிக்கவில்லை. தன்னுடன் உடன் பிறந்த சகோதரர்கள் சொன்னதையும் கூட அவன் மதிக்காததன் காரணமாகவும் அவனுக்கு கிடைத்த சாபமும் அந்த சாப விமோசனமும் அவனுக்கு ஞாபகம் இல்லாததன் காரணமாகவும் தான் இந்த இறுதியாக அவன் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது. இறுதியாக பிறப்புக்கு முன்பே இறப்புக்கு சாபம் பெற்றவன். அவனுடைய மரணத்துக்கான சாபத்தை அவன் பிறப்பதற்கு முன்னரே பெற்றிருந்தான். அப்படி என்றால் அவன் தேவலோகத்தில் ஜெயன் விஜயன் என்ற பெயரிலே இரண்டு பேர் இருந்தார்கள். இவர்கள் வைகுண்டத்தில் வாயில் காப்போராக இருந்தார்கள். இவர்கள் இருவரும் சனகாதி முனிவர்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதால் பூமியில் பிறக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. பூமியில் பிறந்தவர்கள்தான் குபேரனும் இந்த இராவணனுமாக இருந்தார்கள். அவர்கள் இருவரும் தொடர்ந்து அரக்கர் குலத்தை கொண்டவர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் ராவணனுக்கு உதவுவதாக நினைத்து கொண்டு தம்மை தாமே அழித்து கொண்டார்கள். இந்த இராவணனுக்கு அவர்கள் தாய் தந்தையிட்ட பெயர் தசகிரிவா தசானனா என்பதாகும். பின்னர் இவன் இராவணன் என்று அழைக்கப்பட்டான். இவர் நான் ஏற்கனவே சொன்னது போல பிறப்பதற்கு முன்னர் அந்த ஜெயன் விஜயன் என்ற பெயரிலே கைலாயத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் அவர்கள் தகாத முறையில் நடந்து கொண்டதன் காரணமாக சனகாதி முனிவர் அவருக்கு ஒரு சாபம் கொடுக்கின்றார். அந்த சாபத்தின்படி நீ பூமியில் பிறப்பாய், பிறந்தாலும் உன்னை ஒரு மனிதன் கொலை செய்வான். அதாவது உன்னை அழிப்பதற்கு ஒரு மனிதன் வருவான். அவன் வேறு யாருமல்ல, மகாவிஷ்ணுதான் மனித வடிவிலே வருவார் என்று சாபம் கொடுக்கின்றார். அந்த சாபத்தை பெற்றுக்கொண்ட இருவரும் மண்ணுலகத்தில் வந்து இராவணனும் கும்பகர்ணனும் பிறக்கின்றார்கள். அதன் பிறகுதான் இந்த அவ்வளவு விஷயங்களும் நடந்து இராமாயண கதையும் நடந்து இராவணன் அழிவுக்கு காரணமாக இருந்த அந்த ஆசையை அவன் கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் அவனுடைய இலங்கையும் அழிய வேண்டி வந்தது, அவனுடைய செல்வங்களும் அழிய வேண்டி வந்தது. இருந்தாலும் அவனுடைய பெயர் இன்றும் நிலைத்து கொண்டு இருப்பதன் காரணமாக இருப்பதற்கு காரணம் அவன் உண்மையில் பல்வேறு வகையான திறமைகளையும் பல்வேறு விதமான அனுபவங்களையும் கொண்டிருந்தவன் என்பதனால்தான் அவன் இறக்கும் தருவாயில் கூட இராமபிரான் இலக்குவனனிடம் கேட்டுக்கொள்ளுகின்றார். ராவணன் மிகவும் பலசாலி, அவன் மிகவும் விஷயங்களை அறிந்து வைத்திருப்பவன். அவனிடம் போய் நீ அவனுடைய அனுபவத்தை அல்லது அவனிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லுகின்றார். ஆனால் இலக்குவனன் தயங்குகின்றார். இருந்தபோதும் இராமர் இலக்குவனனை அனுப்பி முன்னர் அந்த ஜெயன் விஜயன் என்ற பெயரிலே கைலாயத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் அவர்கள் தகாத முறையில் நடந்து கொண்டதன் காரணமாக சனகாதி முனிவர் அவருக்கு ஒரு சாபம் கொடுக்கின்றார். அந்த சாபத்தின்படி நீ பூமியில் பிறப்பாய், பிறந்தாலும் உன்னை ஒரு மனிதன் கொலை செய்வான். அதாவது உன்னை அழிப்பதற்கு ஒரு மனிதன் வருவான். அவன் வேறு யாரும் அல்ல, மகாவிஷ்ணுதான் மனித வடிவிலே வருவார் என்று சாபம் கொடுக்கின்றார். அந்த சாபத்தை பெற்றுக்கொண்ட இருவரும் மண்ணுலகத்தில் வந்து இராவணனும் கும்பகர்ணனும் பிறக்கின்றார்கள். அதன் பிறகுதான் இந்த அவ்வளவு விஷயங்களும் நடந்து இராமாயண கதையும் நடந்து இராவணன் அழிவுக்கு காரணமாக இருந்த அந்த ஆசையை அவன் கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் அவனுடைய இலங்கையும் அழிய வேண்டி வந்தது, அவனுடைய செல்வங்களும் அழிய வேண்டி வந்தது. இருந்தாலும் அவனுடைய